ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம அடுத்து எந்த லொக்கேஷனுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோயில் டு தக்கலப்புரம் ரோட்டில் முருகர் கோயில் ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த முருகர் கோயில் பேர் என்ன, குமார கோவில் அப்படின்னாங்க. முருகர் கோயில் தான் அது. வாங்க நம்ம அங்கே ஒரு விசிட் விடலாம். அது போகிற வழியில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப இயற்கை காட்சிகள்லாம் இருந்துச்சு. ஃபுல்லாக வாழை மர தோட்டம் தான், வாய்க்கால் ஓடுச்சு. இந்த கோயிலுக்கு பேர் என்னன்னு சொல்கிறாங்க, வேலிமலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, இங்கே வந்து முருகரும் வள்ளியும் தான் இருப்பாங்க. தெய்வான இதை வந்து சிலை வந்து இருக்காது. ஏன்னா முருகரும் வள்ளியும் திருமணம் நடத்தி வைத்த வேடர் வந்து அவங்களோட அந்த மக்கள்லாம் வந்து வாழ்ந்த ஊர் நிலங்களை தான் வேலிமலை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு இன்னொரு பேர் வச்சுருக்காங்க. முருகர் வந்து இன்னைக்கு மஞ்சள் காப்புல அருமையாக இருந்தாருங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த முருகர் கோயில் நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய இடம். கொடிமரனால எடுக்க முடிஞ்சுது. கடைசியாக வந்து மூக்குத்தி வேடம் ஒன்று போட்டாங்க, அது சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வந்து தரிசிச்சு போங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.